அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? கள்ளுண்ணாமை என்ற அதிகாரத்திலிருந்து 927வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை கொஞ்சம் நகைச்சுவையாக சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, இப்போ கள்ளு குடிக்கிறவன் வெளியூரில் எப்படி குடிப்பான், உள்ளூரில் எப்படி குடிப்பான்? வெளியூரில் 4 பேருக்கு மத்தியில் உட்காந்து கூட குடிப்பான். ஏன்னா தெரியாதவன் யாருக்கும் அவன் யார், எந்த ஊர், அவன் பேர் என்ன, அவன் படிப்பு என்ன, அவனுடைய வசதி வாய்ப்புகள் என்ன, அவன் குடும்பம் எப்படிப்பட்டது என்பதெல்லாம் வெளியூர்காரனுக்கு தெரியாது. எனவே அவன் தைரியமாக பல பேரோட சேர்ந்து போதை போடுவான். உள்ளூரில் குடிக்கிறான்னு வச்சுங்க, அப்போ என்ன செய்வான்? ரகசியமாக யாருக்கும் தெரியாம அவன் மறைந்திருந்து குடிப்பான். ஏன்னா தெரிஞ்சா மானம் போயிடுமே, ஏப்பா பலானோட்டு பையன் குடிக்கிறான் அவன்ப்பா என்று ஒருத்தன் சொன்னான்னா போதும், ஊருக்கே தெரிஞ்சபடி எல்லாரும் எப்பாப்பாரு உன்னை கேலி பேசிக்கொண்டே இருப்பார்கள், சிரித்து இகழ்ச்சியாக சிரித்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்றார் வள்ளுவர். அப்போ தம்பி, நீ உள்ளூர்ல குடிச்சினா உனக்கு இந்த நிலைமை, அப்போ வெளியூர்ல போய் குடின்றார வள்ளுவர்? இல்லை, எப்பவுமே குடிக்கக்கூடாதுன்றார் வள்ளுவர். இப்படி சொன்னார்னா உள்ளூர்ல நீ மறைந்து குடித்தாலும் எப்படியா உண்மை வெளிப்பட்டுரும். அப்படி உண்மை வெளிப்பட்ட என்ன ஆகும்? உள்ளூரார் எல்லாரும் உன்னை எள்ளி நகையாடுவார்கள் என்று சொல்றார். அப்ப வெளியூர்ல குடிக்கலாம் ஐயான்னா, டேய் உள்ளூர்ல இந்த லட்சணம் இருக்குதுன்னா வெளியூர்லயும் குடிக்கக்கூடாது தாண்டா, குடிப்பது தவறு அப்படின்றார் வள்ளுவர். உள் ஒற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள் ஒற்றி கண் சாய்பவர். என்ன அழகா சொல்றார் பாருங்க. கள் ஒற்றி, ஒற்றினா மறைந்திருந்து. உள்ளூர்ல ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஐயோ யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சா நமக்கு மானம் கெட்டு போயிடும், மானம் கப்பல் ஏறிடும், எனவே நாம ரகசியமாக போய் மறைஞ்சிருந்து குடிப்போம்னு மறைஞ்சிருந்து குடிப்பான். கள் ஒற்றி கண் சாய்பவர் எஞ்ஞான்றும் கள் ஒற்றி மறைந்திருந்து கள் குடித்து கண் சாய்பவர். கண் சாய்பவர் என்றால் நிலை தடுமாறுபவர், அறிவு மயக்கம் கொள்பவர். அவர் எப்படிப்பட்டவரானா, உள் ஒற்றி உள்ளூர் உள் ஒற்றி, இந்த உண்மை எப்படியாவது வெளிப்பட்டு விடும். இந்த இடத்துல ஒற்றின்றதுக்கு வெளிப்பட்டு விடும்ன்ற பொருள். முன்ன சொன்னார் பாருங்க, கள் ஒற்றின்ற இடத்துல மறைந்திருந்துன்ற ஒரே சொல்லு ரெண்டு இடத்துல வெவ்வேறு மாதிரி பொருள் தருது பாருங்க. உள் ஒற்றி, நீ ரகசியமாக குடித்தது உண்மை வெளிப்படும் காலத்தில், உள்ளூர் உள்ளூரிலே உள்ள உன் ஊரிலே உள்ள மக்கள் எஞ்ஞான்றும் நகப்படுபவர். எப்பொழுதும் நீ கேலிக்கு ஆளாவாய். நகப்படுதல் என்றால் கேலியாக சிரிப்பது, உன்னை எகத்தாளமாக உன்னை பார்த்து சிரிக்கிறது, உன்னை ஏளனமாக பார்த்து சிரிப்பது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? உள் ஒற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள் ஒற்றி கண் சாய்பவர். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Those who intoxicate themselves by secretly indulging in drink will have their secrets detected and be always laughed at by their fellow townsmen. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.